ஓ ஓ ஓ எப்படி அடிக்கணும் ஆட்டோ வேற இது வேறங்க அவ்வளோ வெள்ளத்தில் வந்து கொண்டிருக்கணும். காளானே தண்ணி
பிராந்த இப்படி பிராந்த என்ன இப்படி கரையோட நிக்குது.
ஆ இங்க பாருங்க, இங்க அடிக்க பாருங்க, காற்று அப்படிதான் அடிச்சுக்கணும்.
குறிப்பாக சொல்ல போனால் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், இந்த யாழ்ப்பாணத்தில் பண்ண ரவுண்ட் அப் ரோட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ரோட் வந்து
எவ்வளவு மீன் துடிக்கிறாண்டு பாருங்க. இப்ப.
இதெல்லாம் எல்லா வீட்டையும் உள்ளுக்கு வரும் காத்தோட சேர்ந்து.
உள்ள ஏறிடுமே. உங்களை இப்போ என்ன வாகனம் தண்ணியில் அடிச்சு கொண்டு போகுது
பாருங்கோ, இஞ்சால சைட்டில் கூட பாருங்கோ, வயர் கரண்ட் வயர் எல்லாம். வணக்கம் உறவுகளே, நாங்களும் அவங்களோட Yarl Brothers. இன்றைக்கு இந்த காணொலியில் மழையைத்தான் பார்க்க போகிறோம். யாழ்ப்பாணத்தில் வந்து மழை பெய்து கொண்டிருக்குது. வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம்.
வேற. ஓ காத்துகளுக்கு ஃபோன் பிடிச்சி ஓடுறது சரியான டேஞ்சர் தான். பாருங்க மழை. ஓ ஓ ஓ எப்படி அடிச்சுக்கணும். மைக் போடாம தான் நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். ஆனா சரியான மழை, உங்களை பார்த்தாலே தெரியும். நெல்லுகளெல்லாம் நிலைமையை பாருங்கோ, மூடிட்டு. அது காளானே காளானே தண்ணியை பாருங்க அடிச்சு கொண்டிருக்கு. அப்ப இப்படியே மழை பெய்தா கொஞ்சம் கரைச்சலா இருக்கும் போலயா?
பெய்தா கரைச்செல்லாம் எல்லா வீட்டையும் உள்ளுக்கு வரும் காத்தோட சேர்ந்து.
உள்ளுக்கு ஏறிடுமே. உங்களை இப்ப என்ன மாதிரி நிலைமைகள்?
எங்களுக்கு அதான் வீடு எங்க பிராந்த இப்படி பிராந்த என்ன இப்படி கரையோட நிக்குது.
ஓ ஆ வெள்ளம் ஏறிடு. அப்ப அப்ப அதான் அவர் கொஞ்சம் மண்டா ஏறிடு.
வேற வீட்டுக்கு எல்லாம் வழியில நிக்குது. கொஞ்சம் வேண்டாம்
அவட இந்த தண்ணியெல்லாம் இங்கே இருந்து அடிச்சு கொண்டிருக்கு.
இங்க எப்படி வேண்டிய விட அப்படியே பக்கத்து வளவு சங்கராமீதி அந்த
ஒவ்வொரு வளவல் நேர்ந்தும் வெளியில வேற தானே பாலம் மூலம் வந்து கொண்டிருக்கணும். ஆனா இப்ப குப்பையில போடாம தடுத்தா கொஞ்சம் சமாளிக்கலாம் என்ன?
குப்பையில அடிச்சோன்னு வரும்.
ஓ ஓ அடைச்சி சண்டா கொஞ்சம் கரைச்சல். சரி.
இந்த இடம் வந்து யாழ்ப்பாணத்தில் சித்தங்கேணி என்ற ஒரு ஊர். அந்த ஊரில் தான் வந்து வெள்ளமும் பாய்ஞ்சு கொண்டிருக்குது. வேறுங்கோ அங்கால வயல், அழகு நிறைந்த ஒரு ஊர். ஆனால் வெள்ளம் வந்து கொஞ்சம் போட்டதா அந்த அண்ணன் வந்து உங்களுக்கு சொல்லியிருப்பார், நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அப்படியே நாங்கள் யாழ்ப்பாணமும் போய் பார்க்கலாமன்றதான் பிளானாக இருக்கிறோம். என்ன மாதிரி மழை இருக்கோ பெய்யுதோ இல்லையோ, நிலவரம் என்ன மாதிரி என்றதான் பார்க்க போகிறோம்.
பாருங்க மழை.
ஆனால் அதுக்கு முதல் வந்து சித்தாங்கனி சந்திலையுமே நார்மலாக ஒரு சின்ன மழை பெய்தாலே வெள்ளம் எல்லாம் போட்டுரும்.
மழை இந்த ஊரை தாண்ட வந்து பாருங்க.
வாங்க என்ன மாதிரி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ தான் கொஞ்ச நாளாக வெயில் அரிச்சு கொண்டு வந்தது. ஒரு 3 நாளைக்கு முதல் புயலுக்கு பின்னால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெள்ளம் வற்றி கொண்டு இருந்தது. ஆனால் இப்போ திருப்பி இந்த மழை வந்து நிற்கிறபடியால் பருவகால மழை தான் பெய்து கொண்டிருக்குது. காற்று சுழற்சியோ இல்லை புயலோ எந்த விதமான அச்சப்படவும் தேவையில்லை. ஆனால் வந்து இந்த மழையால் தாழ்நில பிரதேசங்களில் இருக்கிறார்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கணும். மற்ற அன்றாட வாழ்க்கை காரணம் கஷ்டப்படினோம். மேரி காலம் என்றாலே மழை தான். இப்போ தான் யாழ்ப்பாணம் கொஞ்சம் ஓரளவுக்கு நார்மலாக தான் இருக்குது. மலையகம் எல்லாம் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் மீண்டு வந்து கொண்டிருக்கிறத நீங்களுமே பார்த்துருப்பீங்க. வாங்க பார்ப்போம் என்ன மாதிரி.
நல்லா வெள்ளத்தை பாருங்க, அடிச்சு கொண்டு போய் கொண்டு இருக்கு பாருங்க. சித்தாங்கனி சந்தியில் நிற்கிறான் பாருங்க. வாகனங்கள் வந்து போகிறது தெரியுது பாருங்க. வெள்ளம் ஓடிக்கொண்டிருக்கு, ஓடிக்கொண்டிருக்கு பாருங்க. நம்ம எல்லாம் வந்து கொண்டிருக்கு எல்லாம் சொல்லலாம். இதில் பாருங்க வெள்ளத்தை பாருங்க, ஃபுல்லாகவே மூடிட்டு வெள்ளம் ஒரு இது இந்த மட்டத்துக்கு நிற்கிது. இஞ்சால பாருங்க, காற்றை பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே அடிக்க பாருங்க, காற்றை அப்படி தான் அடிச்சு கொண்டிருக்க. ஒரு ஆட்டோ வர வந்து கொண்டிருக்கு பாருங்க, ஆட்டோ வேறு இது பாருங்க, எவ்வளோ வெள்ளத்தில் வந்து கொண்டிருக்குன்னு பாருங்க. சரி, நாங்கள் அப்படி இஞ்சாலையும் போய் பார்ப்போம் என்னென்ன நிலைமையில இருக்குன்னு.
இந்த மழை பார்த்தீங்கன்னா விடியத்தான் பெய்தது. நேற்று கூட நார்மலாகவே வெயில் தான் எரிச்சு கொண்டிருந்தான்னு சொல்லலாம். கிளிநொச்சி பக்கம் அங்கால தான் மழை பெய்தது என்று சொல்லியிருந்தது வானிலை ஆராய்ச்சி நிலையத்தால். ஆனால் நேற்று வந்து எங்கள் ஏரியாவில் மழைன்றதே இல்லை. இன்றைக்கு வந்து மழை சரியாக கொட்டி தீர்த்து கொண்டிருக்குன்னு சொல்லலாம். இப்படியே யாழ்ப்பாணமும் போய் பார்ப்போம் வாங்க.
பாருங்க, யாழ்ப்பாணத்தில் மழை மறுபடி திருப்பி தொடங்கிட்டது. இந்த இதுகளுக்குள்ளால கூட இந்த வெள்ளங்கள் இப்போ யாழ்ப்பாணம் சைட்லாம் நிற்கிறோம் நாங்கள். இது அந்த மார்க்கெட் சைட் நிற்கிறோம், முத்தவழி சைட் நிற்கிறோம். பாருங்க, இப்போ இந்த மழை வந்து தொடர்ச்சியாக பெய்து கொண்டிருக்குது.
அடித்து பெய்யுதுன்னு தான் சொல்லணும். திருப்பி இது ரெண்டாம் கட்டம் பெய்யுதானே, ரெண்டாம் கட்டம் மழை வந்து தொடங்கி இருக்குது.
ரெண்டாம் கட்டம் பெய்து கொண்டு.
இது இப்படியே தொடர்ச்சியாக பெய்து கொண்டு இருக்க மாட்டேன் தான் நினைக்கிறேன். இனி இப்படி இனி
குறிப்பாக சொல்ல போனால் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், இந்த யாழ்ப்பாணத்தில் பண்ண ரவுண்ட் அப் ரோட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ரோட் வந்து இப்போ தான் ரோட்டு போட்டது. அது ஒரு சின்ன மழை என்றாலே வெள்ளம் போட்டுரும். அதால் வாகனங்கள் போய் வர்றது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஏனென்று சொன்னால் சின்ன மழை போட்டாலே பெரிய வெள்ளம் மாதிரி தான் நிற்கும். அதைத்தான் நீங்கள் இதில் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. வாங்க அப்படியே யாழ்ப்பாணத்தில் என்னென்ன மாதிரி இருக்குது மழை நிலவரங்கள்ன்றதையும் அங்காலையும் போய் காட்டிக்கொள்கிறோம். கிட்டு பூங்கா சைட் அங்காலையும் போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்றதையும் பார்த்து கொள்ளலாம். நாங்கள் இதில் நிற்கிற பகுதியில் நீங்கள் பார்த்தீங்கண்டா, இந்த பகுதி வந்து கிட்டு பூங்கான்னு சொல்லிக்கிறோம், சங்கிலியன் பூங்கா. அந்த பகுதியில் தான் நிற்கிறோம். அப்படியே போய் கொண்டிருக்கிறோம் பாருங்கோ. இஞ்சால சைட்டில் கூட பாருங்கோ, வயர் கரண்ட் வயர் எல்லாம் கீழால் போய் கொண்டிருக்கு. இவ்வளோ நேரமும் கொஞ்ச நேரம் மழை பெய்தது, இப்போ கொஞ்சம் விட்டு தந்திருக்குன்னு சொல்லலாம். இப்படியே வாங்கோ, நல்லூருக்கு முன்னாலேயும் என்ன மாதிரி வெள்ளங்கள் இருக்குது, என்னென்ன நிலவரத்தில் இருக்குன்றதையும் பார்த்து கொள்ளலாம். நார்மலாகவே இப்போ கொஞ்சம் துமிச்சு கொண்டிருக்குன்னு சொல்லலாம். மற்றும்படி யாழ்ப்பாணத்தில் டவுனுக்கு கொஞ்சம் மழை குறைவுண்டு தான் சொல்லலாம். இஞ்சால இப்போ பண்டத்தரிப்பு சைட் கொஞ்சம் கூடவா இருக்குன்னு சொல்லலாம். வாங்க அப்படியே பார்ப்போம் என்னென்ன நிலைமையில் இருக்குன்றதையும் பார்த்துக்கொள்வோம். நாங்கள் வந்து நல்லூர் முன் வீதி ரோட்டால் போய் கொண்டிருக்கிறோம். வாங்க பார்ப்போம்.
ஒரு ஆட்டோ வந்து கொண்டு இருக்குது பாருங்க, தண்ணி அடித்து கொண்டு. அது இதில் நீங்கள் இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போது இதுக்கு ஒரு சொட்டு நேரத்துக்கு முதல் வந்து வெள்ளங்கள் நின்றது. அந்த மழை கொஞ்சம் இப்போ குறைஞ்சபடியால் வாகனங்கள் போய் கொண்டிருக்குது, வெள்ளங்களும் ஓடினபடி இருக்குது. இதை பார்க்கலாம்.
அடுத்த கட்டம் மழை வந்துட்டு வேற.
அடுத்த கட்ட மழையும் வந்துருக்குது பாருங்க. வாகனங்கள் தண்ணியில் அடித்து கொண்டு போகுது பாருங்க. இதுக்காக வந்து அந்த தண்ணி வெள்ளம் போட்டுட்டு இருக்குது பாருங்க. இதில் பார்க்கலாம், காண்டு வருது பாருங்க.
இந்த பகுதி பார்த்திங்கன்னா ஓட்டு மடம்னு சொல்லினோம். அந்த பகுதியில் தான் நிற்கிறோம். அதில் வந்து இந்த ஜிம்முக்கு முன்னால் வழமையாகவே சின்னனா மழை பெய்தாலும் வெள்ளம் வந்துடும் தான் சொல்லலாம். அந்த வெள்ளத்தையும் இதில் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்கோ. இதுக்கு வந்து வடிகால் அமைப்பு கொஞ்சம் பிரச்சனைன்றபடியால் வெள்ளம் ஓடுறதுக்கு பிரச்சனையாக இருக்கும். ஆனால் நார்மலாக வெயில் எரிச்ச உடனே வெள்ளம் டக்குன்னு வத்திரும் பாருங்க. வாகனம் கூட வெள்ளத்தை அடித்து கொண்டு போய் கொண்டிருக்கு பாருங்க.
குறிப்பாக சொல்லப்போனால் இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் மழை வந்து குறைவாக தான் இருக்குன்னு சொல்லலாம். உங்களோட இடங்கள்லையும் மழையால் என்ன மாதிரின்றதை மறக்காமல் கொமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் எங்களோட காணொலியை பார்க்குறார்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. அப்படி இதில் குறிப்பாக நீங்கள் பார்க்குற ரோட் வந்து முட்டாஸ் கடை சந்தி அண்டு வீதி என்று சொல்லுவினோம். அந்த வீதியில் கூடி நோமலாகவே மழை பெய்தால் வெள்ளம் வந்துருமென்னு சொல்லலாம். பார்த்தா யாழ்ப்பாணத்தில் மழை குறைவு, பெரிய பாதிப்பெல்லாம் இல்லை என்று சொல்லலாம். நார்மலாகவே யாழ்ப்பாணத்தில் பாதிப்புகள் குறைவு என்று தான் சொல்லலாம். மலையகம் பக்கம்தான் கொஞ்சம் கூடவாக இருந்தது. நீங்களும் கூட அறிந்திருப்பீர்கள். இப்படியே வாங்க ஆரியகுளம் ரோட் பக்கம் போய் பார்ப்போம் என்னென்ன நிலைமையில் இருக்குண்டு. நன்றி உறவுகளே, நாங்கள் இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறோம். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்போம். உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் Yarl Brothers.
எவ்வளவு மீன் துடிக்கிறாண்டு வேற. இப்ப கட்டும் காத்து தானே அடிக்குது.